தனி பாலஸ்தீன் நாட்டிற்கு ஆதரவு கமலா ஹாரிஸ். நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தல் வேட்பாளர் போட்டியிலிருந்து ஜோ பைடன் விலகியுள்ளார். ஆனால் அவர் அதிபர் பதவியிலிருந்தும் விலக வேண்டுமென எதிர்க்கட்சியான குடியரசுக் கட்சி வலியுறுத்தி வருகின்றது. வயது முதிர்வின் காரணமாக நாட்டை வழிநடத்தும் திறனை அவர் இழந்துவிட்டதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்நிலையில் கமலா ஹாரிஸின் காசா போர் நிலைப்பாடு குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. அண்மை காலமாக 2 முறை இஸ்ரேல் குறித்து கடுமையான கருத்துக்களை கமலா ஹாரிஸ் முன்வைத்துள்ளார். காசாவில் நிலவும் மனிதாபிமானமற்ற சூழல் எங்களை செயல்பட தூண்டுகிறது என்று தெரிவித்தார். அங்கு மனிதநேய உதவிகள் சென்று சேராமல் தடுத்து வரும் இஸ்ரேல் அதற்கு கூறும் காரணங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவை அல்ல என்று தெரிவித்தார். இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சினைகளுக்கு இரு நாடுகள் கொள்கைதான் தீர்வு என்றும் தனி பாலஸ்தீன நாடு உருவாகுவதை ஆதரிப்பதாக தெரிவித்தார். அதேபோல ரஃபா நகரம் மீதான தாக்குதலுக்கு வெளிப்படையாக எதிர்ப்பு தெரிவித்த அவர் கடுமையான பின்விளைவுகள் ஏற்படும் என்றும் குறிப்பிட்டார். எனினும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேலை கண்மூடித்தனமாக ஆதரித்து வந்தது போல கமலா ஹாரிஸும் தொடர்ந்து ஆதரிப்பார் என்று சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் தெரிவித்துள்ளனர். காசாவில் போர் நிறுத்தம் கொண்டுவர ஜோ பைடன் ஒரு திட்டத்தை முன்மொழிந்தார். அதனை ஹமாஸ் ஏற்றுக்கொண்ட நிலையில் இஸ்ரேல் ஏற்காமல் தாக்குதலை தீவிரப்படுத்தியது. இந்த நிலையில் திங்கட்கிழமை ஜோ பைடனை இஸ்ரேல் பிரதமர் சந்திக்கவிருந்தார். அதற்கு சில மணி நேரத்திற்கு முன்னதாக தனது விலகலை ஜோ பைடன் அறிவித்துள்ளார். அதே நேரம் எஞ்சிய காலம் அதிபர் பதவியில் நீடிக்க உள்ளதாகவும் இஸ்ரேல் பிரதமருடனான சந்திப்பு நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.